Welcome to Arya's airline sir.
என்ன அழியா?
Welcome.
நானா?
ஆமா சார், உள்ள வாங்கோ.
வரவேற்பு வித்தியாசமா இருக்கே.
சார், இது உங்க சீட்டு இல்லை சார், கொஞ்சம் தள்ளி உட்காருங்க சார். அதான் சார் உங்க சீட்டு.
Okay madam.
Sir, உங்க பேக்கை தாங்க சார், நான் மேலே கேபினில் வச்சு வந்துடுறேன்.
இல்லை இல்லை இல்லை, நான் கீழே வச்சுக்கிறேன் madam.
Your wish sir.
Ah
Hi sir, I'm your captain Akila and enjoy your flight.
thank you. பைலட்டா?
Sir, coffee tea ஏதாச்சும் குடிக்கிறீங்களா சார்?
இல்லை இல்லை மேம், பழக்கம் இல்லை.
ம்.
விளையாட்டு முடிஞ்சிச்சா? நான் கிளம்பவா?
Sir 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 sir, ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகும்போது இப்படிலாம் எழுந்துக்க கூடாது சார்.
என்ன
பெல்ட் போடுங்க.
பெல்ட்டு காலையிலே போட்டேனே.
சீட் பெல்ட் போடுங்க சார்.
சீட் பெல்ட்டா?
சார், சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்றேன் சார். எங்கள் கேப்டன் ரொம்ப கோவக்காரரு. ஒருவேளை ஃப்ளைட் எங்கன்னா கொண்டு போய் விட்டாருன்னா உங்கள் சேஃப்டிக்காக நாங்கள் சீட்டு கீழே ஜாக்கெட் வச்சுருக்கோம், மறக்காமல் போட்டுக்கோங்க.
ஜாக்கெட்டா? ஏய், நான் எதுக்கு ஜாக்கெட் போடணும்? நான் சட்டையை போட்டுப்பேன்.
லைஃப் ஜாக்கெட் போடுங்க சார்.
லைஃப் ஜாக்கெட்டா? சரி, நான் லைஃப் ஜாக்கெட் நான் போட்டுக்கிறேன் மேடம். இடிச்சு விழுந்தா தானே? சரி, எல்லாரும் முடிஞ்சிச்சா? நான் கிளம்பட்டுமா?
ஹலோ, உக்காருங்க.
டேய், ஃப்ளைட்டே கிளம்பல, அதுக்குள்ள ஹைஜாக்கா?
ஆ
இப்பயாவது கேம் முடிஞ்சுதா இல்லையா?
அப்பா, இன்னுமா உங்களுக்கு புரியல?
என்ன
நம்ம சம்மர்னா என்ன பண்ணுவோம்?
என்ன பண்ணுவோம்? எக்ஸ்ட்ராவாக நிறைய எண்ணெய் வைப்போம், தர்பூசணி சாப்பிடுவோம், கிர்னி சாப்பிடுவோம், அப்புறம் ஏசி நைட்டு போட்டு தூங்குவோம், அவ்வளோதானே?
ம், சம்மர் வந்ததுன்னா நம்ம டூர் போவோம்பா.
ஆமாம்ல, ஊருக்கு போவோம் கரெக்டு தான். ஆனால் நான் உங்க எல்லாரையும் ஃப்ளைட்டில் கூட்டு போவேன்னு கனவு காண்றீங்க பார்த்தீங்களா? இங்கே பார், எந்த ஊருக்கு டூர் போனனாலும் சென்னையிலேருந்து கிளம்பாக்கம்ன்ற ஊருக்கு டூர் போகணும். அங்கேருந்து தான் எந்த ஊருக்கு போகணுமோ பஸ்ஸை பிடிச்சி போகணும். அதுவே நான் இன்னும் முடிவு பண்ணலை. என்ன கை நீளுது?
கிளம்பாக்கமா? அப்போ மீனம்பாக்கம் இல்லையா?
ஆமா. ஏய், இன்னும் 2 வருஷத்துல மீனம்பாக்கமே இல்லையா? சும்மா கனவு கண்டுக்கிட்டு.
என்னம்மா நம்ம பிளான் டேக் ஆஃபே ஆகல.
கவலைப்படாத, இப்பதானே புள்ளையார் சொல்லி போட்டிருக்கோம். டேக் ஆஃப் ஆகும், பறக்கும், லேண்டும் பண்ணுவோம்.
வண்டி கொஞ்ச நேரம் நிற்கும். டீ காஃபி குடிக்கிறவங்க பாத்ரூம் போவங்களா போயிட்டு வாங்க. அம்மா, சைனா போலாமா?
டேய், அந்த வாலு 22,000 கிலோமீட்டர்டா. அதை நீ எங்கன்னு போய் சுத்தி பாப்ப?
ஆமாம்மா, காலும் ரொம்பவே வலிக்கும். வேணா அகில், நான் சுத்துறேன். அம்மா, ஈஃபில் டவர்.
நல்ல சாய்ஸ் தான், நோட் பண்ணி வச்சுக்கிறேன்.
அம்மா, இவ்வளோ ஊர் இருக்கேம்மா, எங்கம்மா போகிறது?
ஒரே கன்ஃபியூஷனா இருக்குல்ல? சரி, ஒன்று பண்ணலாம். நான் சுத்துறேன். நான் கரெக்டா கை வைக்கும் போது எங்க வருதோ அந்த ஊருக்கு நம்ம போலாம். ஓகே?
ஆ ஓகே
ஐ சுவிட்சர்லாந்து போலாமா?
ஐ சுவிட்சர்லாந்து ஆ
போலாமே. இந்தியாவோட கருப்பு பணம்லாம் சுவிட்சர்லாந்துல தான் இருக்குதான். நம்ம குடும்பமா எல்லாரும் அங்க போயிட்டு அந்த பணத்தை அப்படியே கொண்டு வந்துடலாமா? ம்,
அப்பா, நிறைய பணம் இருந்தால் உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்லப்பா. போலாம்ப்பா போலாம்ப்பா.
அவ்வளோ பணம் இருக்குல்ல, நான் உங்களை வேர்ல்டு டூரே கூட்டு போறேன் பாருங்க.
எப்படி?
எப்படி வேர்ல்டு டூரு, உலகத்தையே சுத்தி கட்டிட்டேன் பாத்தீங்களா? எப்படி?
சூப்பர்.
நான் உங்களுக்கு தலையே சுத்தி காட்டுறேன்.
அது எப்படி எனக்கு தலை சுத்தம்?
இனிமேல் உங்களுக்கு வீட்ல சோறு கிடையாது.
அம்மா சூப்பர்.